Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படிங்க பிக்கு மட்டும் ஆட் பண்ணி பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துங்க. மொத்தம் நம்ம வந்து டூ ஆப் யூஸ் பண்ணி இந்த வீடியோ வந்து எடிட் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஆப் லிங்க் மெயின் ஆப் பார்த்தீங்கன்னா அலைட் மோஷன். நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு இமேஜுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணால் யூஸ் பண்ணுறது அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறது யூஸ் பண்ண ஆப் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ரூம். இந்த டூ இந்த ஃபஸ்ட் ஆப் ஒன்னா இந்த இங்கே இருப்பாங்க இந்த ஃபோட்டோ ரூம்க்கான ஆப்னா ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அலைட் மோஷன் ஆப்புக்கான லிங்க் வந்து என்னுடைய இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது, ஓகேங்களா. கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஆப்பையும் ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் எடுத்து ஏற்றிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து அலைட் மோஷன் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ண ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, க்ரீன் கலர் ப்ளஸ் மட்டும் தான் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. இந்த வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து ஷோ ஆகாது, ஸ்க்ரீனில் ஒரு கியூஆர் கோட் வந்து ஷோ ஆகும். அது என்ன பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து how to import project video பார்த்து ஆப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணே ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர் சம் இமேஜுக்கான லேயர்லாம் வந்து கொடுத்துருப்பேன். இந்த இமேஜுக்கான லேயரில் உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் டைம் லைன் பார்த்தீங்கன்னா டூ is twenty one பார்த்தா ஒரு இங்கே கிளிக் பண்ண மேலே பாருங்கள் ரிமூவ் பேக்ரவுண்ட்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண இமேஜ் வந்து நம்ம வந்து ஆட் வந்து பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா ஒரு எஃபெக்ட் சிங்கிள் எஃபெக்ட்டுக்கான ஒரு லேயர் வந்து இருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் நம்ம வந்து ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துன்னு இங்கே வந்து சம் ரேஷியோவில் இருக்கிற பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் அப்புறம் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் கீழே பாருங்க ரேஷியோ டவுன் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிவிட்டு எந்த பிக்கை ஆட் பண்ண ஆட் வந்து பண்ண போகிறீங்களோ அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டேப்ல ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆட் ஆகுங்களா. பிக்கு வந்து ஆல்ரெடி ஃபோர் ரேஷியோ இருந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒரு வேளை பிக் டிஃப்ரெண்ட் ரேஷியோ இருந்துச்சுன்னா இது மாதிரி அவுட்டரில் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் ரைட் சைட் டேப்ல ஒரு த்ரீ டாட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து நம்ம ஷீட் வந்து அப்புறம் தான் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா. சேம் அதே ரைட் சைட் டேப்ல அந்த ஏறக்கான பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணால் வந்து எக்ஸ்போர்ட் வந்தாலும் ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகும் இமேஜ் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடும், ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் இந்த சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் கொடுத்து க்ளோஸ் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒன்ஸ் அகைன் அகைன் ஒரு ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி ரேஷியோ வந்து சேஞ்ச் வந்து பண்ணிங்க நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்குக்கு. நெக்ஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து பண்ணிங்க. அதான் நான் கொடுத்த கியூ அந்த ப்ராஜெக்டான ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இப்போ வந்து க்ரீன் கலராக பாருங்க இமேஜில் லைனாக இருக்கும் பாருங்கள் க்ரீன் கலராக. இந்த இங்கே இருக்கு. இப்போ நான் செலக்ட் பண்ணுற எல்லா லேயர்லையுமே இப்போ நான் சொல்லும் பாருங்க ஒன் ஸ்டெப், அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. லைனாக உங்களுக்கு வந்து பிக் வந்து சேஞ்ச் ஆகும், ஓகேங்களா. ஃபஸ்ட் இமேஜ் லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அந்த ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபோல்டருக்கு வந்து கூப்பிட்டு போய்ட்டு மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் அந்த ஃபோல்டர் நேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள்.
அந்த ஏரோ கிளிக் பண்ணாமல் சைடில் உங்களுக்கு இருக்க எல்லா ஃபோல்டரும் ஷோ ஆகும். பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன்று alight motion folder click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே கிராப் பண்ண பிக்கை செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ஷோ வந்து ஆகும். அந்த பிக் வந்து அங்கே வந்து மூவ் வந்து ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி எல்லாம் பிக் ரீப்ளேஸ் பண்ணால் லைன் வந்து பிக் வந்து மூவ் அது வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் ஆட் பண்ணுமா. ஓகே, பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஃபோட்டோ ரூம் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிங்க. டேட்டா ஆன் பண்ணிட்டு இந்த ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நெட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துரும். நீங்கள் வந்து இடத்துல பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்து எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அந்த இமேஜ் லேயரை வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண இமேஜ் லேயரை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபில் போங்க. அதே ஸ்டார்ட் டு ஃப்ரேம் வந்து போயிட்டு இங்கே ஃபோல்டர் நேம் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண ஃபோல்டர் நேம் வந்து போயிட்டு ரிமூவ் பண்ண லேயர் செலக்ட் பண்ணி ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிட்டு ஒரு பஞ்ச் எஃபெக்டோட உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருங்க. ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் பிக் இருக்கோ அந்த ஃபோல்டரை செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். பிக்கை வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி ஒன்ஸ் அகைன் அகைன் ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு போயிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு நியூ பிக் ஆட் பண்ணிட்டு இது மாதிரி லைனாக நீங்கள் வந்து இது வேறு. ஓகேங்களா? இது மாதிரி லைனாக கட் பண்ணி கட் பண்ணி புக் மார்க் புக் மார்க் வந்து ஆட் வந்து பண்ணணும். நான் ஒரே பிக்கு லாஸ்ட் வரையும் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து எப்படின்னா அப்படியே கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு லைனாக வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக சூஸ் பண்ணி ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி லைனாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டோன்னே கீழே பாருங்கள் ஒரு எஃபெக்ட்னு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணால் இங்கே எஃபெக்ட்னு உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் மேலே டாப்பில். இப்போ அந்த லேயரை சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் ஏராக்கு பக்கத்தில் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் மேலே ஆஃப் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபோர்த் ஒன்னாக காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். அந்த லேயர் எல்லா லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. லைனாக எல்லா லேயருமே சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து போயிட்டு அந்த பேஸ்ட் சைடு பக்கத்தில் ஏரோ கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மற்றெல்லாம் க்ரீனில் இருக்கட்டும். இந்த டூ ஆப்ஷன் மட்டும் ஒயிட் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண லேயருக்கு அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தோன்னா ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள், ரெக்டாங்கிள்க்கான ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே டாப்பில் ஸ்க்ரோல் பண்ணி விட்டுட்டு அதுக்கான ஒரு கண்ணாக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணால் அதுக்கான ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு செட்டிங் மாதிரி பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எடிட்டிங் வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks வாட்சிங். டாடா.